மரபணு மருத்துவம். மரபணு மருத்துவம் என்பது மரபுவழி நோய் குறைபாடுகள் அல்லது புற்றுநோய், எய்ட்ஸ் போன்ற பெறப்பட்ட நோய் குறைபாடுகளுக்கு காரணமான ஜீனை சரிசெய்தல் மூலமாகவோ அல்லது புதிய ஜீனை புகுத்துதல் மூலமாகவோ குணப்படுத்துதலாகும். உதாரணமாக, நீரிழிவு நோய், டயாபெட்டிஸ் குறைபாடு கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் அழிவுறுவதால் ஏற்படுகிறது. இந்த மரபணு சிகிச்சை வாயிலாக புதிய ஜீனை புகுத்துதல் அல்லது ஜீன் சரிசெய்தல் வகைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு சரி செய்யப்படுகிறது. மரபணு மருத்துவத்தின் வகைகள். 1. உடற்செல் மரபணு மருத்துவம். இது உடற்செல்களிலுள்ள குறைபாடுடைய ஜீனை நீக்கிவிட்டு திருத்தப்பட்ட ஜீனை உட்புகுத்துதல். இம்மாற்றம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதில்லை. 2. இனச்செல் மரபணு மருத்துவம். இது பெற்றோர்களின் அண்டம் அல்லது விந்து செல்களில் மாற்றம் செய்யப்படுவதாகும். இம்மாற்றம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது.